E D raid வந்தா போதும், ஆக எங்க கிட்ட மோதி பார்க்காதீங்க, வேண்டா, எங்க கிட்ட வேண்டாம், நான் அடிச்சா தாக்க மாட்டேன், நாலு மாசம் தூக்க மாட்டேன், மோதி பாரு வீடு போய் சேர மாட்டேன், அப்பட சல சல பொங்கல அப்படிம்பாங்க. இடி ரெய்டு வந்தா வீடியோ போடுறது இங்க. ஆனா இடி ரெய்டு வந்த மறுநாள் பாத்தீங்கன்னா டெல்லி செல்லும் முதல்வர், டெல்லி செல்லும் உதயநிதி ஸ்டாலின், டெல்லி செல்லும் அமைச்சர்கள். ஏன் இடி ரெய்டு வந்தோன்னு டெல்லிக்கு போறீங்க? இல்ல டெல்லியில ஒரு நிதி தரணும் கேட்க போனோம். இங்க நம்மால திமுக உடன்பிறப்புகள் நிக்கிறாங்கல்ல, நம்ம உடன்பிறப்புகள், நம்ம அண்ணன் தம்பிகள்லாம், ஏய் தளபதி போய் மோடியை மிரட்ட போயிருக்காரா. இந்த வடிவேலு ஒரு படத்துல வட்டிக்கு பணம் வாங்கிடுவாப்ல. வட்டிக்கு பணம் வாங்கினோடனே அவன் வந்து பணத்தை கேட்டு வந்துருவாப்ல. அந்த ஒரு நம்மால ஒருத்தர் குண்டா மீச, உன்னை எதிர்த்து பேச
எப்படி சமாளிக்க போறனோ?
என்னாச்சு? அங்க பாரு, கொலகாரன் அண்ணனை தேடி வந்திருக்கான். வாங்கின பணம் எங்கடா பரதேசி? எடுத்த உடனே அவனை கொன்றுவேன்றாரா?
உன்கிட்ட பணத்தை வாங்கிட்டு ஏமாத்துறவன நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியும்.
உன்னை எதிர்த்து பேசுனா கழுத்து அறுத்து கர கர கரன்னு கடல்ல போட்டுருவேன் தெரியும், என் தெய்வமே, என் கடவுளே அப்படிம்பாப்ல.
அவன் கழுத்தை கர்ற கர்ற கர்ற.
இங்க இவங்க ஏய் அவரு கழுத்து அறுத்து கடல்ல போடுவேன்னு பேசிக்கிட்டு இருக்காரா. அதே மாதிரி.